என்னடா பப்பு கோச்சிட்டு போன, இப்போ திரும்பி வந்துட்ட, என்னாச்சு?
அம்மா நீ சொன்னது கரெக்டு தான்மா. துபாக்குரி பாட்டி என்னை ஏமாற்றி விட்டாலேம்மா. ஆனால் நீ எப்படி இருந்தாலும் பாரும்மா, அவளுக்கு முன்னாடி நான் படித்த பெரிய வாய் காட்டலை, வாய் காட்டுறேம்மா. நான் யாரும் காட்ட விட மாட்டேம்மா.
சரி சரி, வீரவசனம் பேசுனதெல்லாம் போதும், உங்கள் அப்பே வர நேரமாச்சு, போய் ஒரு கிலோ தக்காளி வாங்கிட்டு வா.
ஏன் அந்த வெங்காயம் போய் வாங்க மாட்டானா? போய் தக்காளி கடையில் நாங்கள் போய் தான் வாங்கணுமா?
பெரியவங்களை அப்படிலாம் பேசக்கூடாது பப்பு. இந்தா போய் ஒழுங்கா ஒரு கிலோ தக்காளி வாங்கிட்டு வா.
ஓகேம்மா, கொடுங்கம்மா, நான் போய் வாங்கிட்டு வரேன். லவ்வும் செட் ஆகலை, ஒன்றும் செட் ஆகலை. ஏ தக்காளியாவது போய் வாங்கிட்டு வருவோம். அங்கேயாவது ஏதாவது ஒரு பொண்ணு இருந்தால் பார்ப்போம். ஐயோ, இந்த பொண்ணு சவாசம் வேணாம்ப்பா சாமி, ஒழுங்கா போய் நம்ம தக்காளி வாங்கிட்டு வருவோம் சாமியில்.
வாப்பா பப்பு, என்ன வேணும்?
உன் கழுத்தில் கழுத்து கழுத்தில் கிடக்குதுல செயின் ஆண்டி, அந்த செயினை கொடுக்குறீங்களா? ரொம்ப அழகா இருக்கு, கொண்டு போய் அடகு வச்சிடுறேன். கையில் காசு வேற இல்லை.
கடைக்கு வந்தா கடையில் என்ன வேணுமோ அதை தான் பப்பு கேட்கணும். சும்மா தேவையில்லாம லூஸ் மாதிரிலாம் பேசக்கூடாது.
சரி சரி, நான் லூஸ் மாதிரி பேசலைங்க ஆண்டி. ஒரு ஒரு லிட்ரு தக்காளியை போடுங்க, டக்குன்னு தட்டு புட்டுன்னு போடுங்க. எங்கள் அப்பா என்ன வந்துடுவேன், டக்குன்னு வாங்கிட்டு போகணும்.
தம்பி, எந்த ஸ்கூல்லப்பா படிக்கிற? தக்காளியில் ஒரு லிட்டரு வராதுப்பா. இது என்ன பெட்ரோல் பங்கா ஒரு லிட்டரு போடுறதுக்கு? தக்காளிலாம் கிலோ கணக்கில் தான்ப்பா வாங்குவாங்க.
உங்கள் பொண்ணு எந்த ஸ்கூலில் படிக்கிறதோ அந்த ஸ்கூலில் நானும் படிக்கிறேன் ஆண்டி.
ஓ, அதான் அப்பா எப்போ ஆறு மணி ஆச்சுன்னா என் பொண்ணு லூஸ் மாதிரி ஆயிருதா? உன் கூட சேர்றதுனால தான் அவளும் அப்படி இருக்காளா?
சரி சரி ஆண்டி, பேசாம ஒரு லிட்டர் பெட்ரோலை ஊற்றி விடுங்க. தக்காளியை கொடுங்க டக்குன்னு, நான் போவேன்.
ஐயோ, இவன் இம்சை தாங்க முடியலையே. ஃபஸ்ட்டு தக்காளியை போட்டு இவனை அமுச்சு விடணும். சரி, இந்த பப்பு தக்காளி.
என்ன ஆண்டி பேக்கெல்லாம் போட்டு கொடுக்குறீங்க? பரவாயில்லையே.
ஆமாம் பப்பு, கவர்மெண்ட்டில் கேரி பேக்கை தடை பண்ணிட்டாங்க. அதனால் நாங்களும் அதெல்லாம் கொடுக்காம இந்த மாதிரி பேக்குக்கு மாறிட்டோம்.
சரி சரி ஓகே, கொடுங்க, வாங்கிட்டு போகிறேன். இந்தாங்க ஆண்டி ஒரு ரூபா, டக்குன்னு தக்காளியை கொடுங்க.
என்ன பப்பு, உனக்கு பூல கீழே கலர் இருக்கா? தக்காளி ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபா. ஒரு லிட்டரு தக்காளி கொடுக்குற, இந்தாங்க ஒரு ரூபாய்க்கு தக்காளி கொடுங்கிற. உனக்கு என்னாச்சு பப்பு?
ஹலோ ஆண்டி, ஊறுகாய் பாக்கெட்டு ஒரு ரூபா தான், தக்காளி ஊறுகாய் பாக்கெட்டு. இது என்ன வெறும் ஒரு ஒரு கிலோ தக்காளி, அதுவும் நீங்கள் இப்போ ஊறுகாய் ஊறுகாய் போட்டும் தராமல் ஒன்றும் போடாமல் வெறும் தக்காளியாக தான் கையில் தரீங்க. அவங்க ஊறுகாய் போட்டு தராங்க, அதுவே ஒரு ரூபா, அதுவே ஒரு ரூபாய்க்கு தராங்க. நான் சொல்ல போனால் இது எழுபத்தஞ்சு பைசா கொடுக்கணும். யாரை ஏமாத்துற?
ஐயோ கடவுளே, காலையிலே ஒரு லூசு பையன்கிட்ட மாட்டிக்கிட்டேனே. இவனை கேட்க யாருமே வரமாட்டாங்களா?
என்னம்மா இங்கே பிரச்சனை பப்பு கூட உனக்கு?
சார் சார் வாங்க சார், உங்களை தான் சார் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இந்த நியாயத்தை நீங்களே கேளுங்க சார். வாங்க சார்.
சொல்லு பப்பு, என்னதான் உனக்கு நியாயம் நாங்கள் சொல்லணும் சொல்லு. நான் நான் உனக்கு நியாயத்தை நான் கரெக்டாக சொல்கிறேன்.
சார் அந்த அம்மா தக்காளி கேட்ட தர மாட்டேங்குது சார், என்னன்னு கேளுங்க சார்.
என்னம்மா இந்த பையனுக்கு ஒ- தக்காளி கடை தரலையாம், தரமாட்டியாம்ல? இந்த பையன் என் ஸ்கூலில் படிக்கிற பையன்தான், குடுமா. சின்ன பையன் பா பார்க்காதம்மா, நல்ல விவரமான பையன்மா.
ஓஹோ, அவன் உங்க ஸ்கூல்ல படிக்கிற பையன் தானா? ஒரு ரூபாய்க்கு தக்காளி கேட்குறியா, ஒரு லிட்டர் தக்காளி தாங்கன்னு கேட்குறியா? எப்படி சார் தர்றது?
என்னது ஒரு ரூபாய்க்கு தக்காளி கேட்குறானா? என்னம்மா சொல்ற?
ஆமா சார், காலையில இருந்து ஒரு ரூபாய்க்கு தக்காளி தாங்க, ஒரு லிட்டர் தக்காளி தாங்கன்னு என் உயிரையே வாங்குறா சார். உங்களுக்கு எத்தனை லிட்டர் சார் தக்காளி வேணும்?
ஐயையோ எம்மா, இவன் கூட சேர்ந்து என்னையும் இழுத்துட்டு போயிடாதம்மா. இப்போதாம்மா நான் ஓரளவுக்கு இருந்திருக்கேன். என்னை எனக்கு இப்பயே ஒரு மாதிரி ஆகுதுமா.
பாபு சார், என்ன சார் இங்க பஞ்சாயத்து தக்காளி கடையில? வா மச்சான் வா மச்சான், ஒன்னதான் மச்சான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். தக்காளி கடை தர மாட்டேறாங்க சார். வந்து கேட்டாலும் சொல்லுமா தர மாட்டேங்குது அம்மா. என்ன நியாயத்தை கேளு மச்சான். சார் நீங்க இருந்துமா எங்க பப்புக்கு தக்காளி வாங்கி தர மாட்டேறீங்க. அவன் அவன் காசு வச்சிருக்கானே சார், வாங்கி கொடுங்க சார். ஏன் சார் சின்ன பையன் சொல்லி இது பண்றீங்களா சார்?
பாப்பா கண்ணா, இவன் ஒரு ரூபாய்க்கு கண்ணை கேட்டுக்கிட்டு இருக்கான்டா தக்காளி. நான் எப்படிடா வாங்கி தர முடியும்? அந்த அம்மா என்னை ஒரு மாதிரியா பாக்குதுப்பா. இவன் என்னப்பா இவன் லூசு மாதிரி பேசிட்டு இருக்கான் கண்ணா, என்னன்னு கொஞ்சம் கேளு கண்ணா அவன்கிட்ட.
ஏண்டா குளத்த ஆமா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு ரூபாய்க்கு உனக்கு எந்த ஊர்லடா தக்காளி தந்துட்டு இருக்காங்க லூசு பையில? அத்தா ஒரு ரூபாய்க்கு தக்காளி ஒரு ரூபா கிடைக்குதுல்ல, அவங்க ஊறுகாய் போட்டு தக்காளி தராங்க. இந்த அம்மா வெறும் தக்காளி தானே தருது, ஒரு ரூபா போட்டு எங்க தருது? அப்ப ஒரு ரூபாய்க்கு தானே தரணும், எழுபத்தஞ்சு பைசா தானே தரணும். நான் சரின்னு சொல்லிட்டு ஒரு ரூபா கொடுக்குறேன். ஏய் சட்டி பண்ணியனே, ஏன்டா நீ போட்டு இப்படி உயிரை வாங்குற? உன்னை பார்க்கும்போது எனக்கு அப்படியே கொலை வெறி ஆகுதுடா. ஒழுங்கு மாதிரியா ஓடி போயிடுறியா? இதை பார்த்துக்க, உன்னை சட்டியை கலட்டிட்டு அடிப்பேன்.
சரி கண்ணா, நீ பார்த்து இந்த பிரச்சனையை முடிச்சு விடு. எப்போ நான் இந்த இடத்த விட்டு முத காலி பண்றேன் சாமி.
பாபு சார், என்ன சார் போயிட்டீங்க? எனக்கு ஒரு நியாயத்தை சொல்லுவீங்கன்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டு போயிட்டீங்களே சார். டேய் டோங்கடி முக்கா, உன் நியாயத்தை நான் சொல்றது தானே நான் வந்திருக்கேன். ஐயோ எப்படா நீ சட்டி பனியனை மாத்துவ? இதை போட்டுட்டு கடை வீதிக்கு வந்திருக்கான் பாரு, உனக்கெல்லாம் அசிங்கமா தெரியல? மச்சான் இதான் மச்சான், இதான் மச்சான் ட்ரெண்டிங் ஃபேஷனு. இதை பார்த்து தான் மச்சான் அப்படி பொண்ணுங்க மயங்குவாளுங்க. உன் சட்டி பனியனை பார்த்து தானடா ஒருத்தி வேணானே ஓடி போயிட்டா. இங்க வந்துக்கிட்டு வந்து ம- உயிரை வாங்கிக்கிட்டு இருக்க. ஒழுங்கு முறையே தக்காளியை காசு கு- எவ்வளோ எத்தனை கிலோன்னு சொல்லி வாங்கிட்டு போறியா, இல்லை மாவனை உன்னை தூக்கி குளத்துக்குள்ள எறியுவான்.
தம்பி ரெண்டு பேரும் முதல்ல சண்டையை நிப்பாட்டுங்க. நான் தக்காளி வியாபாரமே பண்ணலை, நான் இடத்த காலி பண்ணுறேன்.
அட பரதேசி நாயே, ஒரு அம்மா கடையவே காலி பண்ண வச்சிட்டியடா. எப்பா முதல்ல நான் கிளம்புறேன்டா சாமி. ஆளு மண்டையும் நல்லா செனப்பண்ணி மாதிரி பெற்று விட்டுருக்காங்கப்பா சாமி. ஏ, ஆண்டி, என்ன ஆண்டி போயிட்டீங்க? தக்காளி. சரி சரி, நல்ல வேலைக்கு ஆண்டி பேக்கை விட்டுட்டு போயிடுச்சு. அப்படியே நைஸாக நவுட்டிட்டு ஓடிடுவோம். எப்பா வந்ததுக்கு லாபம்டா சாமி, காசு மிச்சம் தக்காளி கிடைச்சிச்சுடா.